நாம் கிறிஸ்துவுக்கான மடையர்களா? Praise the Lord. நாங்கள் கிறிஸ்துவின் பொருட்டு மடையர்கள், நீங்களோ கிறிஸ்துவோடு இணைந்த அறிவாளிகள். நாங்கள் வலுவற்றவர்கள், நீங்களோ வலிமை மிக்கவர்கள். நீங்கள் மாண்புள்ளவர், நாங்களோ மதிப்பற்றவர்கள். ஒன்று கொரிந்தியர் நான்கு பத்து. நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், பலவீனர், கனவீனர் என புனித பவுல் கொரிந்து மக்களிடம் சொல்வதை நாம் இங்கு பார்க்கிறோம். புனித பவுல் வாழ்ந்த காலத்தில் கொரிந்து நகரில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கிடையே பிரிவினையும் பெருமையும் மலிந்து போய் கிடந்தது. கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் துறந்து வாழும் உண்மையான சீடர்களின் குணங்களோடு அவர்களது குணங்களை ஒப்பிட்டு பேசுகிறார் இவர். சிலர் பவுலையும் சிலர் அப்பல்லோவையும் சிலர் பேதுருவையும் பின்பற்றி இவர்களில் யார் பெரியவர், யாருக்கு அதிக ஞானம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்ததால் சிலுவை நாதரின் தாழ்மையையும் அவரின் எளிமையையும் முற்றிலுமாக மறந்துவிட்டார்கள். தங்களது ஆவிக்குரிய அறிவை குறித்து பெருமையோடு அவர்கள் வாழ்ந்ததினால்தான் புனித பவுல் அன்போடும் தாழ்மையுடனும் ஒரு தந்தைக்குரிய கடமையோடு அவர்களுக்கு இவ்வாறு எழுதுகிறார். உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது புகழிலும் பதவியிலும் அதிகாரத்திலும் இல்லை, மாறாக உண்மையிலும் தாழ்மையிலும் தியாகத்திலும் உள்ளது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக இவ்வாறு சொல்வதை நாம் அறிகிறோம். ஆம், ஆண்டவரை பின்பற்றுவது என்பது சிலுவை சுமப்பதுதானே தவிர மகுடத்தை சூட்டிக்கொள்வது அல்ல. நாங்கள் மடையர்கள் என்பதை ஒன்றுமறியாதவர்கள், படிக்காதவர்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக இது ஒரு உயர்ந்த குறிக்கோளோடு வாழும், உலகத்தின் பார்வையில் அறிவுக்கு ஒவ்வாத காரியங்களை செய்யும் மனிதர்களை குறிக்கின்றது. ஆம், சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகின்ற உலகத்தினருக்கு மடைமையாகத்தான் தோன்றும். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. இயேசு மரித்து விட்டார், அவரை பற்றி ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அவர் வருவார் என்று சொல்வதை கேட்பதற்கு நாங்கள் என்ன மடையர்களா என்று உலகம் சொல்லலாம். ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பவர்களின் ஆவிக்குரிய வாழ்விற்கு இதுதான் அடித்தளம். இதனால்தான் புனித பவுல் இயேசுவை பற்றிய அறிவும் அவர் மேலுள்ள கீழ்ப்படிதலும் மனிதர் நமக்கு கொடுக்கும் மரியாதையை விட மிக மிக முக்கியம் என கருதுகிறார். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த நோவா நூத்தி இருபது வருடங்கள் ஆண்டவர் சொன்னபடி பேழையை கட்டி கொண்டிருந்த பொழுது உலகம் அவரை கேலி செய்தது, பைத்தியக்காரன் என்று சொன்னது. ஆனால் அவரும் அவருடைய குடும்பத்தினர் மட்டும்தான் பேரழிவிலிருந்து தப்பித்தனர். இதையே தான் நாம் ஆபிரகாமின் வாழ்விலும் மோசேயின் வாழ்விலிருந்தும் அறிகின்றோம். அனைத்திற்கும் மேலாக உம் வார்த்தையின்படியே எனக்காக கடவது என்று உலகத்தின் பேச்சை குறித்து கவலைப்படாத அன்னை மரியாளுக்கு கிடைத்த பாக்கியம் எப்பேற்பட்டது! இயேசு கேலி செய்யப்பட்டார், காரி உமிழப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் எதை குறித்தும் கவலைப்படவில்லை. ஏன்? அவருக்கு முன் தன் தந்தையின் தன்னை குறித்ததான மகத்தான திட்டமும் அதற்குரிய கீழ்ப்படிதலும் தான் தெரிந்ததை தவிர உலகம் அவருக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லை. சர்வ உலக நாயகனின் சீடராக நாம் இருக்க வேண்டும் என்றால் நாமும் இயேசு கிறிஸ்துவை போல் விண்ணக வாழ்வை மட்டும் குறிக்கோளாக வைத்து செயல்பட வேண்டும் என விவிலியம் நமக்கு போதிக்கின்றது. ஆம் அன்பானவர்களே, நாம் இயேசுவின் அடிச்சுவடுகளில் நடக்கும் பொழுது, அதாவது நம்மை துன்பப்படுத்துபவர்களை நேசிக்கும் பொழுது, மன்னிக்கும் பொழுது, அன்பு செய்யும் பொழுது, இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது, நமக்கே எதிரான விளைவுகள் வந்தாலும் உண்மைக்காக எழுந்து நிற்கும் பொழுது, தாழ்மையோடு இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நாம் பைத்தியக்காரராகத்தான் தெரிவோம். உலகம் நம்மை பிழைக்க தெரியாதவன் மடையன் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு நாள் நாம் அனைவரும் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர், மகனே, மகளே, நீ ஏமாளி அல்ல, எனக்காக உலகத்தை ஆதாயப்படுத்தி கொண்ட உத்தமன், வா, உன் ஏமாளித்தனத்திற்காக நான் கட்டி வைத்திருக்கும் வாசஸ்தலத்தில் கோடான கோடி வருடம் என்னோடு சந்தோஷமாயிரு என்று நம்மை விண்ணகத்திற்கு கூட்டி செல்வார். ஜெபம் செய்வோம். ஞான கண்மலையே, உலகத்திற்கு பைத்தியமாகவும் உமக்கு முன்பாக அறிவாளியாகவும் இருக்க தேவையான ஞானத்தை எங்களுக்கு அருள உம்மை வேண்டுகிறேன். ஆமேன்.